ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் இதில் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்து மயிலை கிடாரிங்க, கடை முழுப்பு மயிலை கிடாரிங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல குணவனத்தெலாம் அரு குணவனத்தில் அருமையான மாடு. சின்ன விலையில் நல்ல ஒரு ரெண்டாம் நீத்தில் ஒரு பால் மயிலை காளை கண்ணோட ஒரு பத்து நாள் ஆன பால் மயிலை காளை கண்ணோட ஒரு நல்ல கறவை திறன் கொண்ட ஒரு நல்ல மயிலை மாடு. சின்ன விலையில் நாலு காம்பு பார்த்தீங்கன்னா பூங்காம்பில் நல்ல தெளிவான மாடு. ஒரு சின்ன விலையில் நல்ல மாடாக வேணும், குணத்தில் நூற்றில் ஒரு மாடாக வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோ ஃபோன் மூலிமா பேசினாலும் சரி, நம்ம அட்வான்ஸ் மட்டும் தாங்க நம்மக்கிட்ட கொண்டாந்து க நம்ம இறக்கி கொடுத்து நம்ம சொன்னது சொன்ன மாதிரி இருக்குதோ. கறவை மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இறக்கி கறந்து காமிச்சு கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. ஆனால் தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் அருமையான மாடாக, நல்ல கறவைத்திறன் மாடாக வேணும், ஒரு சின்ன விலையில் வேணும், ஒரு வீட்டுக்கு ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டில் வேணும், பின்னாடி மறு விற்பனை செய்கிறப்பையும் நம்ம பணம் போகக்கூடாது அப்படின்னு தேர்வு செய்யும்போது இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவாங்க. மாடு இருக்கும் பார்த்தா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்தில் இருக்குங்க. மாடு பார்த்தா குணத்தில் அருமையான மாடு. ஒரு துளி காலை எடுத்து வைக்கிறதோ அந்த கெட்ட பழக்கமோ ஒரு துளி இல்லைங்க. கால் நம்ம உட்காந்து கறக்க கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் ஒரு துளி காலை ஓக்க ஒரு துளி எந்த எதுவுமே எடுக்க வைக்காமல் அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் கறந்தக்கூடிய மாடு. குழந்தை கூட பிடிக்கலாம், கலக்கலாம், கறக்கலாம். அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. நல்ல தெளிவான மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், நீங்கள் லேடிஸ் கற மாதிரி வேணும். ஃபஸ்ட் டைம் கறந்து பார்க்குறவங்க கூட இந்த மாட்டை க பழகிறவங்க கூட இந்த மாட்டில் பழகலாம். அவ்வளோ குணத்தில் அருமையான மாடாக வேணும், நல்ல மாடாக வேணும், தெளிவான மாடாக வேணும். நமக்கு இந்த மாட்டை தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர். நீங்கள் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற மாட்டோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்கள் க நம்மகிட்ட எப்பயுமே கறவை மாடுகள் இருக்குங்க. கறவை மாடு வேணும், இல்லை கிடைக்கன்று வேணும், இல்லை காளைக்கன்கள் ஜோடி காளைக்கன்கள் வேணுமோ தே வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டாம் நீத்து கடைப்பல். இந்த மாட்டோட தெளிவான ஃபோட்டோ வேறு ஏதோ வீடியோ இது வேணுனாலும் மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மற்றும் உங்களுக்கு கறவை திறன் நல்ல மாடாக வேணும், நல்ல இதை இதை விட நல்லா கொஞ்சம் ஷோ குவாலிட்டியாக வேணாலும் இல்லை சின்ன விலையில் மாடு வேணாலும் நம்மளை தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கு வாகன வே வாகன வசதி செய்து தரணும். ஜாயின் வாடகையும் அனைத்து மாவட்டங்களும் ஒரு நாள் வச்சிருந்து கூட ஜாயின் வாடகை பண்ணி தராங்க. நல்ல தெளிவான மாடாக வேணும், நல்ல மாடாக வேணும். நாலு காம்பில் பூங்காம்பு நல்ல தெளிவான மாடு பார்த்தீங்கன்னா நாலு காம்பு பூங்காம்பில் நல்லா கறவைக்கு நல்ல ஒரு காம்பு நாலு காம்பு ப ஒரு ஒரு காம்பு நல்லா பைப்பாட்ட உழுவுற மாதிரி நல்லா கறவை திறன் கொண்ட மாடு. காலைல ரெண்டு சாயந்தரம் ஒன்றரை லிட்டர் கறவையில் கன்று போட்டு பத்து நாளில் கறவை கால் அணைக்காமல் தெளிவான மாடாக வேணும். இந்த நம்ம மாட்டை தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யணும். மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா. மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள்.